வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம பார்க்க இருப்பது உங்களது இஷ்ட தெய்வத்தின் நாமாவளியை மந்திரத்தை நாளாந்தம் ஒரு நோட்டு புத்தகத்தில் தொடர்ச்சியாக எழுதி வருவது தான் அந்த எளிய பரிகாரம். உதாரணமாக உங்களுக்கு முருகன் இஷ்ட தெய்வம் என்றால் சந்தையில் கிடைக்கும் 40 பக்க கோடிட்ட நோட்டு புத்தகத்தை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் அல்லது வியாழக்கிழமைகளில் காலை நேரத்தில் நீராடிவிட்டு முருகனை வணங்கிவிட்டு அந்த நோட்டு புத்தகத்தில் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என தொடர்ச்சியாக 108 முறை எழுதுங்கள். உங்களது கைகளால் பேனாவை பிடித்து நேர்த்தியாக எழுதுங்கள். இதனை தொடர்ச்சியாக 21 நாட்கள் வரை எழுதுங்கள். முற்றுப்புள்ளி. உங்களது கோரிக்கை இந்த பிரபஞ்சத்தின் கவனத்திற்குள் வந்துவிடும். அதன் பிறகும் அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக உங்களது முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள். அதாவது உங்களிடம் இருக்கும் 40 பக்க நோட்டுகளின் பக்கங்கள் தீரும் வரை தொடர்ச்சியாக நாளாந்தம் 108 முறை ஓம் முருகா போற்றி என்பதை எழுதி கொண்டு வாருங்கள். நோட்டு புத்தகம் நிறைவடைவதற்குள் உங்களது கோரிக்கை நிறைவேறுவதை அனுபவத்தில் காணலாம். சிலருக்கு வலிமையான பிறவி கர்ம வினையின் காரணமாக பிரபஞ்சம் உங்களது கோரிக்கையை நிறைவேற்ற தாமதம் ஆகும். இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால், அதாவது முதல் 40 பக்க நோட்டு தீரும் வரை ஓம் முருகா போற்றி என்ற நாமாவளியை மந்திரத்தை எழுதிய பிறகும் உங்களது கோரிக்கை நிறைவேறவில்லை என்றால், சற்றும் தாமதியாமல் அருகில் இருக்கும் ஆலயத்தில் உள்ள முருகன் சன்னதிக்கு சென்று அவரை மனதார வணங்கி அவரது பாதத்தில் ஒரு புதிய 40 பக்க நோட்டினை சமர்ப்பித்து அர்ச்சித்து அதனை வாங்கி வந்து வீட்டில் அமர்ந்து மீண்டும் நாளாந்தம் 108 முறை ஓம் முருகா போற்றி என்ற மந்திரத்தை எழுதுங்கள். இதனை எழுதுவதற்கு முன் ஒரு முறை ஓம் நமோ நாராயணா போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் சக்தியை போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயை போற்றி, ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி, ஓம் குருவே போற்றி என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே எழுத வேண்டும். அதன் பிறகு உங்களது இஷ்ட தெய்வத்தின் நாமாவளியை மந்திரத்தை எழுத தொடங்குங்கள். முற்றுப்புள்ளி. இந்த முறை உங்களது நோட்டு புத்தகம் தீருவதற்கும் முன் உங்களது கோரிக்கை நிறைவேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த பரிகாரம் எளிமையானது, ஆனால் வலிமையானது. ஏனெனில் அச்சாரங்களுக்கு, அதாவது எழுத்துகளுக்கு என இந்த பிரபஞ்சத்தில் தனி வலிமை உண்டு. எழுத்துகளுடன் உங்களது கோரிக்கையும் சமர்ப்பிக்கப்படுவதால் இறை சக்தியும் பிரபஞ்ச சக்தியும் உங்களது வேண்டுகோளை கனிவுடன் பரிசீலித்து அதனை ஆசியாக வழங்கி உங்களை மகிழ்விக்கும்.